ஹாய், உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, பேபிக்கு வந்து என்ன திங்ஸ் வாங்கலாம், எந்த பிராண்டில் வாங்கலாம், வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி சந்தேகம் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது பேத்திங் எசென்ஷியல்ஸ் தான். நான் என்னோட பையனுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கினேன் அப்படின்றது தான். அதில் எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தோணுனது வந்து ஒரு டப் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து நமக்கு ஈஸியாக இருக்கணும் குளிப்பாட்டுறதுக்கு, அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு டப் வாங்கினேன். அதோட பிக்சர் இன்சர்ட் பண்ணுறேன். அது வந்து கூட ஒரு பில்லோ மாதிரி ஒன்று வருது, கொஞ்சம் ஸ்லாண்டிங் பொசிஷனில் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. இப்போ தான் வந்து நாங்கள் வந்து அடுத்த பெரிய ஒரு டப்புக்கு மாறினோம். அது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஸோ அது வரைக்குமே இந்த டப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது one of the best purchase அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவ்வளோ நாளாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்து இந்த அவினோ பிராண்டோட daily moisturising bath, lightly scented இது. ஸோ it's almost காலி, இவ்வளோ தான் இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது. So I have just got this செபாமெடோட இந்த ஷாம்பு இப்போ வாங்கியிருக்கேன் for a delicate scalp with chamomile. So இது இன்னும் யூஸ் பண்ணல, இது யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ நான் சொல்கிறேன். பட் அது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது இதுதான். ஆல்மோஸ்ட் காலி தான் இந்த டப்பா. One one and half years வரைக்கும் இது போயிருக்கு. It retails for eight fifty rupees. So one of the best purchase தான் சொல்லணும். நீங்களும் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு போகும், உங்களுக்கு அடிக்கடி வாங்குற மாதிரி இருக்காது. இன்னொரு ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா பேபியோட வந்து ஃபேஸ் அண்ட் பாடி லோஷன். இது வந்து ஹானஸ்ட் அப்படின்ற ஒரு பிராண்ட், ஹானஸ்ட் அப்படின்ற ஒரு பிராண்ட். இது இது எந்த கண்ட்ரின்னு தெரியல, ஆனால் வந்து இது ஒரு இம்போர்ட்டட் பிராண்ட். நான் அந்த அவினோ ஷாம்பு வாங்கின இடத்துல தான் இதுவும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இன்னொன்று யூஸ் பண்ண வந்து பேர்ட்ஸ் பியோட baby lotion, nourishing lotion with lavender. இது வந்து ரொம்ப காமிங்கான ஒரு இது, இதோட ஸ்மெல் ரொம்ப இருக்கும். ரெண்டுமே வந்து லைட்லி சென்டட் தான், ரொம்ப ஸ்மெல் இருக்காது, ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸ் இருக்காது, ரொம்ப மைல்டானது. ரெண்டுமே வந்து பீடியாட்ரிஷியன் டெஸ்டட். நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஜென்டிலானது, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப டெலிகேட்டாக, ரொம்ப காமிங்காக, சூதிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க பவுடர் வந்து செபாமடோட பவுடர்.
இது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஆல்சோ பேபிஸ்க்கு வந்து பவுடர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. டாக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. நீங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இடுப்புக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. இடுப்புக்கு கீழே கால், கை, அவங்களோட இதெல்லாம் இருக்கும்ல, மடக்கு இருக்கும்ல, கை, இந்த மாதிரி இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பவுடர் அடிக்கும்போது அந்த பஃப் வச்சு இப்படி அடிக்காதீங்க. அடிக்கும்போது என்னாகும் அப்படின்னா மூக்கிலலாம் வந்து அந்த டஸ்ட்டு ஏறி அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்றது டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் அதை கேட்டு நம்ம நடந்துக்கலாம். ஸோ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கையை வச்சு இப்படி தடவி இது பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து டேப் பண்ணி அதை வந்து பறக்கிற மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இந்த பவுடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நானும் வந்து ஃபேஸ்லலாம் இனிஷியல் டேஸில் போடலை. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டா அதனால நாங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணுறோம். மற்றபடி ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் என்ன அப்படின்னா இந்த ரேஷ் க்ரீம். இதுதான் ஃபர்ஸ்ட் டியூப், ஒரு ஹண்ட்ரட் எம்எல் டியூப். இது ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல். டைப்பர் போட்டுகிட்டே இருக்கும்போது இல்லை வெளியே ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த ஏரியாவே வந்து பட் ஏரியா ஃபுல்லுமே வந்து ரேஷஸ் ஆகிடும், இல்லை ரெட் கலரில் செவந்து போயிருக்கும். அப்போது கொஞ்ச நேரம் வந்து நம்ம டைப்பர் போடாமல் இருந்துட்டு இந்த ரேஷ் க்ரீம் போட்டாலே அந்த இடம் கம்ப்ளீட்டாக சரியாயிடுது. ரொம்ப நல்ல க்ரீம். நீங்கள் கண்டிப்பாக வேணும்னா இந்த க்ரீம் ட்ரை பண்ணியிருக்கோங்க. ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் காட்டியிருக்கேன். மஸ்கிட்டோ க்ரீம் இது, mosquito and insect after bite cream. இப்போ வந்து பூச்சி கடிச்சிருச்சு இல்லை வந்து ஒரு மஸ்கிட்டோ பைட் இருக்குது அப்படின்னா அந்த இடமே வந்து செவந்து போயிடும், ஒரு இன்ஃப்ளேம் ஆயிரும், பெருசாகிடும், வீங்கிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகிடும், அது வந்து சில பேருக்கு அப்படியே மார்க்காகவே இருக்கும் குழந்தைங்களுக்கு. என்னோடய பையனுக்கும் அந்த மாதிரி ஆயிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து தெரிகிறதுக்கு முன்னாடி நான் எதுவுமே போடலை, அப்போ அப்படி ஆயிட்டு. அப்புறமா எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒருத்தங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதை வாங்கி ட்ரை பண்ணதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் உடனே சரியாயிடும். இது அப்படி தான் இருக்கும். ஒரு எல்லோ கலர் டர்மரிக் போட்டிருக்கனால இது இந்த கலர் இருக்குது. ஃபர்ஸ்ட் இது வந்து என்னோடய செகண்ட் பாக்ஸ். ஃபர்ஸ்ட் வாங்கினது இன்னும் டார்க் எல்லோவாக இருக்கும். அப்போ என்னாகும், ட்ரெஸ்லாம் ஸ்டெயின் ஆயிரும். ஆனால் இது அப்படி இல்லை, கொஞ்சம் ஃபார்முலா மாற்றிருக்காங்க, but still gives the same result. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். கோம்பு வேணும்னா இந்த கோம்பு வாங்கிக்கோங்க. ஸ்கேல்புக்கு வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும், ஹார்ஷாக இருக்காது. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்து கொஞ்சம் மசாஜ் பண்ணுறதுக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் மசாஜ் பண்ணிக்கலாம் இதை வச்சுட்டே. ஸோ that வந்து ஹேர் க்ரோத் நல்லா ப்ரொமோட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக வந்து கோம்பு வேணும்னா இந்த கோம்பு வாங்கிக்கோங்க. இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட், எனக்கு ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் ஷேர் பண்ணிக்கிறேன்.
நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க பிள்ளைங்களை வந்து குளிப்பாட்டும் போது சம்டைம்ஸ் வந்து மூஞ்சில் மூக்கில் எல்லாம் தண்ணி ஏறிடும் அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கேப் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு வந்து தலைக்கு இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஹெட் போர்ஷன் இதில் தெரியும்ல, தண்ணி ஊற்றி நீங்கள் குளிப்பாட்டிக்கலாம். ஸோ இந்த வந்து வைசர் மாதிரி இது இருக்கிறனால உங்களுக்கு வந்து தண்ணி குழந்தைங்களுக்கு மூஞ்சில் மூக்கில் அது மாதிரிலாம் ஏறதுக்கு சான்ஸ் கம்மி இதில். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இது வரைக்கும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இப்போ நான் காமிச்ச இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். See you on another video. Take care. Bye.